வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு தக்காளி புளி சேர்த்த சூப்பரான அருமையான ஒரு ரசம் பார்க்க போகிறோங்க. ஒரு நெல்லிக்களவு புளி ஊற போட்டிருக்கீங்க. அது கூடயே தக்காளி சேர்த்து பிசைஞ்சு விடலாம். இது ஊறட்டுங்க. இது கூடயே இன்னொரு கிண்ணத்தில் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா புழிஞ்சு விடலாங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விடலாங்க. இதை தோல் தனியாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதே நேரம் மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. நான் அப்படியே தாங்க பிசைய போகிறேங்க. இது கூடயே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து பிசையலாங்க. இதுலேயே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா பிசையலாங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. நமக்கும் நம்ம பசங்களுக்கும் நல்லா கோல்டு இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி ஒரு கார சாரமான மிளகு ரசம் வச்சு கொடுங்களேன், அப்படியே சளியெல்லாம் கொட்டுங்க. இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு, பச்சை மிளகா ஒரு நாலு, பூண்டு ஒரு அஞ்சுங்க, மிளகு ரெண்டு டீஸ்பூன், சீரகம் ரெண்டு டீஸ்பூன். இது கூடயே கருப்பில் ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி கொஞ்சம். எப்போவுமே ரசத்துக்கு அரைக்கும் போது நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. ஒன்று ரெண்டாக பொடிக்கணுங்க. பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியும் தக்காளியும் பார்க்கலாங்க. நல்லா புளி ஊறிடுச்சுங்க. ஓகே, இப்போ அரைச்சதை பார்க்கலாம். திப்பி திப்பியாக இருக்கணுங்க. இந்தளவு இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நர நரன்னு இருக்கணுங்க. நாம் ஏன் இந்த டிப்ஸ்லாம் சொல்கிறோம்னா, புதுசாக கல்யாணவங்களுக்கும் பேச்சுலர் பசங்களுக்கும் இதே இதே நேரம் சமையலே தெரியாதவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடை காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது பொரியட்டுங்க. ரசம்னால நல்லா காரசாரமாக இருக்கணுங்க. இப்போது பொடிச்சு வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ரசத்துக்கு எப்போயும் வதக்கி சேர்த்து பாருங்களேன், வாசனை கம கமன்னு மணக்குங்க. ரசம்னாலே மணக்க மணக்க வீடே இப்படி மணக்கணுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கணுங்க. ஓகே, நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் கட்டி பெருங்காயம் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கிறேன். இது வதக்கின பிறகு இது கூடயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கலாம். இப்போது கரைச்சி வச்சுக்கிற தக்காளி புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே ரசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க. நுரை கூட்டின பிறகு அப்படியே இறக்கிறணுங்க. இதே நேரம் தக்காளி ரசம்னா நல்லா கொதிக்கணுங்க. புளி சேர்த்தா நுரைக்கு மட்டும் கட்டினா போதுங்க. அதுலேயே இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஹீட் ஆனுங்க. மூடி போடலாங்க. நுரை கட்டும்போது அப்படியே இறக்கிறணுங்க. இப்போ பாருங்கள், லேசாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்குங்க. நுரை கூட்டி அப்படியே பொங்குற ஸ்டேஜ் வரும்போது இறக்கணுங்க. உப்பு பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பெல்லாம் சரியாக இருக்குங்க. நம்ம ரசம் நல்ல புளிப்பு காரத்தோடு சுள்ளுன்னு இருக்குங்க. ஓகே பாருங்கள், இப்போது அப்படியே இப்போ நுரை கட்டி பொங்க வருதுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இறக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆட்டுங்க. கொதி வரலங்க, அதே நேரம் நுரை கட்டியிருக்குங்க. தெரியுதுங்களா? கொதிச்சா கசக்குங்க, அதனால டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட்டே மாறிடுங்க. ஓகே, நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எந்த கிண்ணத்தில் மாற்றுறோமோ அதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு அப்புறம் ரசத்தை அதை ஊற்றுங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம ரசம் நல்லா கம கமன்னு வாசனையோடு காரசாரமாக ரெடியாக இருக்குங்க. நம்முடைய ரசம் எப்படி வந்திருக்குன்னா நாக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரம் தொண்டைக்கு இதமாகவும் சளியை போக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் லைக்கையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.